ஏன் சுவாமிஜி, இந்த நான் யார், who am I or why am I, நான் சும்மா ஜென்ரலாக படித்ததை வச்சுன்னு கேட்குறேன். நான் யாருங்கிறோம், அந்த நான் யாரை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம ஒருத்தர் வேணும். அது புத்தியோ மனசோ ஏதோ ஒன்று. இது திருடங்கையிலே சாவி கொடுக்குற மாதிரி இல்லையா?
இல்லை, இப்போது நான் யாரு கேட்குறது அடிப்படை என்னன்னா, நான் யாருன்னா உங்கள் பேர் உங்கள் ஊரெல்லாம் உங்களுக்கு தெரியுமே,
தெரியும்.
அந்த நிலையில் கேட்கல.
அவ்வளோ
அடிப்படையாக இந்த உயிர்த்தன்மை என்ன என்ற ஒரு நோக்கத்தில் தானே நான் யாருன்னு கேட்குற தன்மை. முதல்ல அந்த கேள்விக்கு ஒரு ஆழம் வரணும். கேள்விக்கு தேவையான ஆழம் இல்லாமல் அதுக்கு பதில் கொடுத்தா அதுக்கு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. சும்மா நான் யாருன்னு இவ்வளோ சுலபமாக கேட்குறீங்களே, என்னுடைய தன்மை என்னன்னு புரியாமல் இருக்கிறது ஒரு சாமானியமான பாதிப்பு இல்லை. என்னை அடிப்படையே புரியாமல் இங்கே வாழ இருக்கிறேனே, எங்கேருந்து வந்தேன்னு புரியாமல், எங்கே போகிறேன்னு தெரியாமல் இங்கே வாழ இருக்கிறேனேன்ற ஒரு அதோடைய ஆழம் என்னன்னு புரிஞ்சிச்சுன்னா நீங்கள் இந்த கேள்வி கேட்க தேவையில்லை. கேள்வி மனத்தில் வந்து உங்கள் கண்ணில் தண்ணி வந்துருச்சுன்னா நான் பதில் கொடுக்க முடியும் உங்களுக்கு. நான் யார் நான் யாருன்னு சொன்னால் அந்த கேள்வியுடைய நமக்கு ஆழம் இன்னும் தெரியல. அந்த கேள்வியுடைய ஆழமே நமக்கு புரியாமல் இருக்கிறப்போ அதுக்கு பதில் கொடுத்து ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. இப்படியே இந்த சின்சினாட்டின்னு ஒரு ஊர் இருக்குது இந்த அமெரிக்காவில்.
அமெரிக்கா.
அங்கே ஏர்போர்ட்டில் எல்லாம் க்யூவில் நின்று இருக்காங்க, எல்லாம் செக்இன் பண்ணுறதுக்கு. யாரோ ஒரு ஆள் க்யூவில் நிற்காம நேராக போய் அந்த அம்மா கிட்டே போய் நான் அர்ஜென்ட்டாக போகணும்னு சொன்னாங்க. இல்லை க்யூவில் போய் நின்றுக்கிங்க, எல்லோரும் நின்றுருக்காங்கன்னு சொன்னாங்க. இல்லை இல்லை எனக்கு நீங்கள் கொடுத்தே ஆகணும்னு சொன்னாங்க. இல்லைங்க எல்லோரும் க்யூவில் நின்று இருக்காங்க, நீங்கள் நில்லுங்க சொன்னாங்க. உனக்கு நான் யாருன்னு தெரியுமா சொன்னாங்க. அவர் என்ன பண்ணாங்க, அந்த மைக்ரோஃபோன் எடுத்து இங்கே யாரோ ஒருத்தர் இருக்காங்க, அவருக்கு அவர் யாருன்னு தெரியல, யாருனாலும் சொல்லிக் கொடுக்க முடியுமான்னு சொன்னாங்க. இப்போ நான் யாருன்ற கேள்வி நாம் பலவிதமாக கேட்கலாம். அது அடிப்படையான நோக்கம். ரமணர் கேட்டாங்கன்னா அவர் அடிப்படையான உயிருக்கு அடிப்படையான கேள்வி கேட்குறாங்க. அந்த உயிருக்கு அடிப்படையான கேள்வி வரணும்னாலே நம்ம மனத்தில் நம்ம உணர்வில் ரொம்ப ஆழமான ஒரு நிலைக்கு போனால் தான் அந்த கேள்வியே வரும் நமக்கு.
அப்போ வந்து இது எல்லாமே ஒரு ரமணருக்கோ ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கோ உங்களுக்கோ உள்ள ஒரு எக்ஸ்க்ளூசிவ் சொத்து தானா?
அப்படி இல்லை, வெளியே சூழ்நிலைக்கு வந்தால் பிரத்தியொரு மனிதனு தனித்தன்மையாக இருக்கிறான்.
ஆ,
அவர் செய்கிறது நீங்கள் செய்ய முடியாது, நீங்கள் செய்கிறது அவர் செய்ய முடியாது. வெளியே சூழ்நிலையில் பிரத்தியொரு மனிதனு தனித்தன்மையான ஒரு திறமையோட வந்திருக்கான். ஆனால் உள்நிலை பற்றி வந்தால் பிரத்தியொரு மனிதனுக்கு அதே அளவுக்கு திறமை இருக்குது. ஒரு புத்தரோ ஒரு ரமணரோ இல்லை யாரே இருந்தாலும் சரி, அவருக்கும் உங்களுக்கு உள்நிலையில் ஒன்றும் வித்தியாசம் கிடையாது. அதுக்கு நீங்கள் கவனம் கொடுக்கல. இப்போ நீங்கள் சொன்னீங்களே, அருணாச்சலத்துக்கு ஓடி போயிடலான்னு வந்தது. நடந்து போனால் எங்கேயோ நடுவில் போயிடுவீங்க,
ஆமாம்,
நடந்து போனால் பக்கத்தில் இன்னொன்று பார்த்தா அங்கே போயிடுவீங்க. அதனால ஓடிடலான்னு நினச்சிங்க. அங்கே போனால் என்ன பண்ணுவீங்க? அங்கேயும் ஒரு ட்ராமா பண்ணுவீங்க. ஆசிரமத்தை அடிப்படை ஒன்றும் புரிஞ்சுக்க மாட்டீங்க. அங்கே போனாலும் ஒரு ட்ராமா தான் பண்ண போகிறீங்க. இப்போது ஏதோ வாழ்க்கையில் தோல்வி போனால் அப்போ ஆன்மீகத்துக்கு போகிறதுன்றது பிரயோஜனம் இல்லாத வேலை.
தப்பு.
சாமானியமான சூழ்நிலையே சக்ஸஸ் இல்லைன்னா நமக்கு ரொம்ப அடிப்படையானது உயர்ந்த நிலையில எங்கே சக்ஸஸ் வரப்போகுது நமக்கு? எந்த செயல் வேணாலும் நான் திறமையோட முடிக்க முடியும்ன்ற ஒரு நம்பிக்கை இருந்தால் தான் ஆன்மீகத்துக்கு போகணும்.
போகணும்,
எதுக்கு பிரயோஜனம் இல்லாதப்போ ஆன்மீகத்துக்கு போகணும்னு இப்போ அப்படி ஆயிடுச்சு நம்ம நாட்டில்,
வேறு வழி இல்லைன்னு போகிற மாதிரி ஆயிடுச்சு.
வேற வழி இல்லைன்னு போகக்கூடாது.
நம்ம கலாச்சாரத்தில் இப்படி ஆயிடுச்சு. எதுக்கு பிரயோஜனம் இல்லாத நிலையில் 70 வயசு ஆயிடணும் உங்களுக்கு, எது பண்ண முடியாது, நீங்கள் எது பண்ண முடியாமல் இருக்கிற சூழ்நிலையில் நாம் ஆன்மீகத்துக்கு போகிறோம்.
என் பையன் எதுக்குமே படிக்கல, ஒரு
வயசுலேயே போகிறோம். இந்த வயசுல என்னத்துக்கு ஆன்மீகம்னு கேட்குறாங்க. வயசெல்லாம் முடிஞ்சு போய் எந்த செயலுக்கு பிரயோஜனம் இல்லாமல் ஆயிட்டீங்க, அப்போ ஆன்மீகம் அது எப்படி முடியும்?
ஆபத் சன்னியாசி.
எல்லாத்துக்கும் உயர்ந்த தன்மை எது, எல்லாத்துக்கும் உயர்ந்த தன்மையும் அது நோக்கி போகணும்னா எல்லா விதமாக திறமை இருந்தால் தானே போக முடியும்.
ஸோ அப்போ போகிறவங்க எல்லாருமே சோசன் பை காடா ஆறு தனியாக ஒருத்தருக்கு? இப்போ எனக்கு தோன்றது, I don't think I am chosen by God, but still எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. இந்த என்னுடைய நிலைமை நான் எப்படி
நீங்கள் தானே god சூஸ் பண்ணீங்க, நிறைய god சூஸ் பண்ணீங்கன்னு சொல்லிட்டீங்களே அப்போவே.
I have chosen God, but whether God has chosen me or not தெரியலையே.
ஆமாம், அவர் சூஸ் பண்ண என்ன பண்ணல என்னன்னா நீங்கள் சூஸ் பண்ணிட்டீங்க. என்னத்துக்குன்னு உங்கள் வாழ்க்கை கடவுள் நினச்ச மாதிரி நடந்தால் உங்களுக்கு பிடிக்காது, நீங்கள் நினச்ச மாதிரி தானே நடக்கணும். அவர் நினச்ச மாதிரி நடந்தால் உங்களுக்கு ஆகுமா? அப்படி இல்லை, நீங்கள் நினச்ச மாதிரி நடக்கணும் வாழ்க்கை.
அலை பிடிக்கும், சுனாமி பிடிக்காது.
நீங்கள் நினச்ச மாதிரி நடக்கிறதுக்கு கடவுளை உதவி பண்ணணும், அவ்வளோதானே.
இல்லை, இப்போ நான் வந்து ஒன்று நினைக்கிறேன், கடவுள்கிட்ட எனக்கு இது வேணும் அப்படின்னு நான் கேட்குறேன்.
வாழ்க்கையில் ஒரு பாதிப்பு மனிதனுக்கு என்னம்மா?
சரி, கடவுளும் எனக்கு கொடுத்துட்றாருன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அதனாலேயே பெரிய பிரச்சனை வந்ததுன்னா அப்போ நம்ம திருப்பி போய் வேண்டாம் வேண்டாம் இது எனக்கு வேண்டாம் கடவுளேன்னு நம்ம சொல்லுவோமா?
இல்லை, முதல்ல ஆன்மீகம்னா கடவுளுக்கு ஆன்மீகத்துக்கு எந்த சம்மந்தம் கிடையாது. லௌகிக்கத்துக்கு கடவுளுக்கு ரொம்ப சம்மந்தம் இருக்குது.
இருக்கு.
ஆமாம், இப்போ அவர் சொன்னாங்களே இந்த ஒரு கிரவுண்டில் வீடு வேணும்னு, அதுக்கு கடவுளுக்கு ரொம்ப சம்மந்தம் இருக்குது. ஆன்மீகத்துக்கு கடவுளுக்கு எந்த சம்மந்தம் கிடையாது. எப்போ மனிதன் வாழ்க்கையில் ஆன்மீகம் வருதுன்னா கடவுள் நினச்சா ஆன்மீகம் வராது, கடவுள் நினச்சா கற்பனை போகுது. நம்ம ஆசைக்கு நம்ம நோக்கத்துக்கு பூரைக்கிறதுக்கு கடவுள் ஒரு கருவின்னு நாம் நினச்சிக்கிறோம். ஆனால் இப்போது நீங்கள் எப்போ என்னுடைய நான் இருக்கிற நிலைமை எப்பவுமே இல்லை இல்லை, இது நானும் ஒரு நாள் சாக போகிறேன்னு உங்களுக்கு எப்போ எண்ணம் வந்துடுச்சோ, சாவுன்றது எப்போ நம்ம மனத்தில் படுதோ, கொஞ்சம் அனுபவபூர்ணமாக நமக்கு தொடுதோம். இப்போ உங்கள் கூடயே இருக்கிறாங்க, உங்கள் வயசில் இருக்கிறவங்க, உங்கள் ஃப்ரெண்டு யாரோ ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா, ஐயோ நான் இப்படி தானே நாளைக்கு நான் எப்போ எண்ணம் வருதோ, இப்போது இந்த உயிரினை என்ன இது என்ன இப்படி இருக்குதே, இப்போ எல்லாமே ஒன்றுமே மாதிரி இருக்குது, அடுத்த நாள் இல்லாமல் போய்க்குதே, இது என்ன புரிஞ்சுக்கணும்னு எப்போ உங்களுக்கு ஆர்வம் வந்துடுச்சியோ அப்போ ஆன்மீகம். கடவுளை நினச்சா நீங்கள் இல்லாத எல்லாமே அப்பவே முடிவு எடுத்துட்டீங்க, உங்கள் அனுபவத்தில் இல்லாத விஷயங்கள் எல்லாமே முடிவுக்கு வந்துட்டீங்க. அப்படின்னு புரிஞ்சுக்கணும்னு உங்களுக்கு ஆர்வமே கிடையாது. புரிஞ்சுக்கணும்னு மனிதனுக்கு எப்போ ஆர்வம் வருதுன்னா, எனக்கு ஒன்றும் தெரியலையே புரிஞ்சாதானே புரிஞ்சுக்கணும்னு ஆர்வம் வருது. எனக்கு தெரியாதுன்ற அறிவே இல்லாதப்போ அவனுக்கு புரிஞ்சுக்கணும்னு ஆர்வம் இங்கே வரப்போகுது. தெரியாத விஷயங்கள் எல்லாமே நாம் நம்பிக்கை உருவாக்கிட்டோம். இது நமக்கு இது புரியல, உங்களுடைய தன்மையே உங்களுக்கு புரியல, என்ன நான் யாருன்னு புரியல, கடவுள் யாருன்னு எப்படி புரிஞ்சிடுச்சு உங்களுக்கு? இந்த உயிர் தன்மையே புரியாதப்போ படைத்தலுக்கே அடிப்படையானது எப்படி புரிஞ்சிடுச்சு உங்களுக்கு நான் கேட்குறேன். கற்பனையில் ஏதோ ஒன்று உருவாக்கி வச்சுட்டோம். நாம் மனத்தில் உருவாக்குனது எல்லாமே நமக்கு சமாதானமாக இருக்கலாம், சமாதானத்துக்கு ஒரு கருவியாக இருக்கலாம். ஏன் நம்ம கூட கடவுள் இருக்கிறாங்க, நமக்கு என்ன பயம்னா உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்துடுச்சு. எப்போ மனிதனுக்கு ஒரு தெளிவு இல்லாமல் கான்ஃபிடென்ஸ் வந்துடுச்சோ இது ரொம்ப அபாயம். இப்போது கடவுளில் நம்பிக்கை இருக்கிறவங்க எல்லாமே இதுதான் பிரச்சனை, தெளிவு இல்லை மனத்தில், ஆனால் அவருக்கு கான்ஃபிடென்ஸ். இப்போது இந்த மாதிரி நம்பிக்கை வந்துருச்சுன்னு என்னன்னா, அங்கே ஹைவேல டிராஃபிக் ரொம்ப ஓடுது, அது தாண்டி போகணுன்னா சில பேருக்கு ரொம்ப கடவுளில் நம்பிக்கை, காலையில் கும்பிடி வந்துட்டாங்க, அவர் பாருங்க அந்த பக்கம் இந்த பார்க்காம சும்மா போயே இருப்பாங்க. அவர் பாட்டு அவர் பார்க்குறீங்களா டெய்லி, அவருக்கு கடவுளில் நம்பிக்கை. இப்போ நீங்கள் ஹைவே கிராஸ் பண்ணணும்னா நீங்கள் கடவுள் நினச்சி சும்மா போயிடலாம், அது நிறைய தடவை கிராஸ் பண்ணிடுவீங்க. ஆனால் டெய்லி அப்படியே பண்ணியிருந்தா ஒரு நாள் உங்கள்
பஸ்ஸில் நம்ம ஏறுறதுக்கு போல பஸ்ஸு நம்ம மேலே ஏறிடும்.
தன்னம்பிக்கைனால வாழ்க்கை நடத்துறதுக்கு தெளிவுனால வாழ்க்கை நடத்துறதுக்கு ரொம்ப வித்தியாசம் இருக்குது. ஆன்மீகம் என்னன்னா நம்ம வாழ்க்கைக்கு சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களை பற்றி நம்ம தெளிவு கொண்டு வரணும்னு நமக்கு நோக்கம், தன்னம்பிக்கை கொண்டு வரணும்னு நோக்கம் கிடையாது. தன்னம்பிக்கை என்னன்னா புரியாததை பற்றி எல்லாமே நம்பிக்கை நமக்கு.
இதனால ஏதோ ஒரு புது சக்தி வந்த மாதிரி இருக்குது. ஆனால் இந்த சக்தி ரொம்ப அபாயம். தெளிவு வந்தால் எப்படி நடந்து போகணும் அப்படி நடந்து போகும். நம்பிக்கை வந்தால் சும்மா போய்க்குவோம், ஒரு சான்ஸாக எல்லாமே நடக்கும். இப்போ உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு முக்கியமான ஒரு தீர்வு எடுக்கணும்னால நீங்கள் ஒன்றும் மனத்தில் ஒன்றும் கஷ்டப்பட வேண்டாம். சும்மா ஒரு காயின் வச்சுக்கோங்க, ஒரு 50 பைசா காயின் வச்சுக்கோங்க போதும். இப்படி போட்டு ராஜா வந்தால் இப்படி, இன்னொன்று வந்தால் அப்படின்னு சொன்னால் நடந்துடும். 50% சரியாகவே நடக்கும்.